இந்த ரமலானுடைய மாதம் எப்படிப்பட்ட மாதம் என்றால், இந்த மாசத்துல தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், சொர்க்கவுடைய வாசலை திறக்கிறான். இதா ஜாஅத்திர் ரமஸான் ஃபுதிஹத் லஹு அப்வாபுஸ் ஸமாய். ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கவுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், நரகவுடைய வாசல்கள் எல்லாம் மூடப்படும், ஷைத்தானை விலங்கிடப்படும் என்று இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சஹர் நேரத்தில் குறிப்பாக நல்ல அடியார்களுடைய ஒரு பண்பு என்ன என்றால் என்ன என்றால் வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். சகருடைய நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க, நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்க, பாவ மன்னிப்பு தேடுவாங்க. இந்த ரமலானுடைய நல்ல வாய்ப்பு இருக்கு. நீங்க நோன்பு திறப்பதற்காக, நோன்பு வைப்பதற்காக நீங்கள் காலையில சகருடைய நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க. வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன். நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்கனாக்கா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான நல்ல அடியார்கள் என்ன செய்வாங்க, சகருடைய நேரத்துல பாவ மன்னிப்பு தேடுவாங்க என்று இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.